உன் வீட்டுல பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, பசியோடு இருக்கிறவங்க கிட்ட போய் நீ பசியோடு இருக்க வேணாம், உனக்காக ஒரு தேவன் ஆகாரத்தை வச்சிருக்கிறாருன்னு நீ சொல்லும்போது அதுதான் என்னது? சுவிசேஷம். அதுதான் நற்செய்தி அறிவிக்கிறது. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள். நாம் மௌனமா இருக்கக்கூடாது. இன்றைக்கும் நம்மளை சுத்தி எவ்வளோ பேரு ரட்சிப்புக்காக காத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு ரட்சிப்புனா என்னன்னு தெரியாது. ஆனா பசியோடும் பட்டினியோடும் வியாதியோடும் வியாகுலத்தோடும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம போய் என்ன சொல்லணும்? உனக்காக ஒரு தேவன் இருக்கிறார், உனக்காக ஒரு இயேசு இருக்கிறார், அவர் உன்னை நேசிக்கிறார்னு சொல்லும்போது நிச்சயமா அவங்க தேவையில இருக்கிறவங்களா இருந்தா, வியாதியோடு மரண படுக்கையிலேருந்து நான் எப்படியாவது இதுல இருந்து விடுதலை ஆயிட மாட்டேனான்னு விரும்புறவங்களுக்கு அது ஒரு நற்செய்தியா இருக்கும். பசியும் பட்டினியுமா நான் இன்னைக்கு செத்துருவனோன்னு கவலையில இருக்கிறவங்களுக்கு ஆகாரம் இருக்குதுன்னு நீங்க சொல்லும்போது அது ஒரு நற்செய்தியாய் அவர்களுடைய வாழ்க்கையில அமையும். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும். இத்தனை வருஷமா அவங்க வந்து பஞ்சத்துல இருந்தாங்க. இன்றைக்கு ஒரே நைட்ல அவங்களுடைய வாழ்க்கையே மாறுச்சு. அந்த விலையெல்லாம் குறைஞ்சிருச்சு, எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்டாங்க. அதுதான் நற்செய்தி. அடுத்தது எஸ்தர். எஸ்தர் கதை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எஸ்தருக்கு அப்பா அம்மா கிடையாது. அவளை வளர்த்தது வந்து அவங்களுடைய அண்ணன் ஒருத்தர் தான். அண்ணன் வந்து மொர்தெகாய், அவர் தான் வளர்த்தாரு. எஸ்தர் வந்து அகாஸ்வேரு ராஜாவை திருமணம் செய்து கொண்டு அவ வந்து அரண்மனையில இருக்கிறா. மொர்தெகாய் அரண்மனையில வேலை செய்யற ஒரு ஆளா இருக்கிறாரு. அந்த இடத்துல ஆமானன் அப்படின்ற ஒரு தளபதி, ராஜா கூட கூட இருக்கிற ஆமான்ன்ற ஒரு மனுஷன், அவன் வெளியில போகும்போதும் வரும்போதும் எல்லாரும் அவனுக்கு எழுந்து நின்று பணிவாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. ஆனா இந்த மொர்தெகாய் மட்டும் எழுந்து அவருக்கு வணக்கமே சொல்ல மாட்டான். அதனால ஆமானுக்கு மொர்தெகாயை பார்த்தா எப்பவுமே ஒரு கோபம் இருக்கும். மொர்தெகாய்ன்றவன் யூதன். இதனாலேயே யூதர்களை மொத்தம் பேரையும் கொல்லணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தான் ஆமான். அந்த தேசத்துல இருக்கிற யூதர் யூதர்கள் மட்டும் இல்ல, மொத்தம் மொத்தம் நூத்தி இருபத்தி ஏழு தேசங்கள்ல யூதர்கள் வாழ்ந்து வந்தாங்க. இந்த எல்லா தேசங்கள்லயும் இருக்கிற யூதர்களையும் கொல்லணும் அப்படின்றதுக்கு ஆமான் திட்டம் போட்டான். அதுக்கு ராஜா கிட்ட தந்திரமா ஒரு நோட்டு எழுதி சைனும் வாங்கிட்டான், முத்திரையும் வாங்கிட்டு எல்லா தேசத்துக்கும் அனுப்பிச்சிட்டான். ஏன்னா நூத்தி இருபத்தி ஏழு தேசத்தை இந்த அகாஸ்வேரு ராஜா ஆண்டுகிட்டு இருந்தாரு அந்த அந்த காலத்துல. அதனால நூத்தி இருபத்தி நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துக்கும் அந்த காப்பியை என்ன பண்றான், எல்லா அந்த இடத்துல இருக்கிற சிற்றரசர்களுக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சுட்டான். இந்த மாதிரி யூதர்களை இந்த நாள்ல கொல்லணும், எல்லாரையும் மொத்தமா கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு நோட் அனுப்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் கேட்டு எல்லா யூதர்களும் ரொம்பவே பயந்து போய் இருக்கிறாங்க. இது வந்து மொர்தெகாய் என்ன பண்றான், எஸ்தர் தான் அரண்மனையில இருக்கிறாளே, அவகிட்ட போய் சொல்லுவோம், அவ இதுக்கு எதனா ஸ்டெப் எடுப்பா அப்படின்னு சொல்லி மொர்தெகாய் போய் எஸ்தர் கிட்ட, தன்னுடைய தங்கச்சி கிட்ட பேசுறாரு. இந்த மாதிரி யூதர்களை கொல்ல சொல்லி நோட் அனுப்பிச்சிருக்காங்க, நீ போய் ராஜா கிட்ட பேசு அப்படின்னு சொல்லும்போது எஸ்தர் என்ன சொல்லுவா, என்னால பேச முடியாது, ஏன்னா ராஜா என்னை கூப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அவரை கூப்பிடாம நம்ம போய் ராஜாவை பார்க்க முடியாது, அப்படி போயிட்டோம்னு சொன்னா நம்மளை வந்து கொன்னுடுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு சட்டம் இருக்கு இந்த ஊர்ல, நான் போய் பார்க்க முடியாது ராஜாவை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறா. இதுக்கு மொர்தெகாய் பயங்கர கோவப்பட்டு என்ன சொல்றாருன்னு பார்ப்போமா? எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன்.
மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப சொல்ல சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூதர் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். எஸ்தர் சொன்ன அந்த வார்த்தை மொர்தெகாய்க்கு கோபம் வந்து, உனக்கு ராஜ மேன்மை கிடைச்சது, நீ ராஜாவுக்கு மனைவியா இருக்கிறது சாதாரண காரியம் இல்லை, அதுக்காகவா உன்னை தேவன் அந்த இடத்துல வச்சிருக்கிறாரு, யூதர்களை காப்பாத்துறதுக்காக தான் உன்னை அந்த இடத்துல வச்சிருக்கிறாரு, நீயும் ஒரு யூத பெண்ணுன்றதை மறந்துடாத, இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் நடக்க போகிற காரியம் நாளைக்கு உனக்கு நடக்கும், எங்களை மட்டுமா கொல்றாங்கன்னு நினைக்காத, நீ உன்னையும் சேர்த்து தான் கொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல நீ மௌனமா இருக்கக்கூடாது. எந்த காலத்துல யூதருக்கு தேவையான சகாயம் தேவையான இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தா அப்புறம் நீ அந்த இடத்துல இருக்கிறதே வேஸ்ட்டு, கர்த்தர் உன்னை அந்த இடத்துல வச்சிருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்றத போல அவன் சொல்லி திட்டி அனுப்புறான். உடனே எஸ்தர் என்ன சொல்றான், சரி ஓகே நான் போறேன், ராஜாவை பார்க்குறேன், ஆனா அதுக்கு முன்னாடி எல்லாரும் மூன்று நாள் உபவாசம் இருக்கணும், நானும் என்னுடைய தோழிகளும் சேர்ந்து மூன்று மூன்று நாள் உபவாசம் இருக்கிறோம், நீங்களும் எல்லாரும் மூன்று நாள் உபவாசம் இருங்க எனக்காக. ஏன்னா நான் போய் ராஜா கிட்ட ஒரு விஷயத்த பேசணும்னு சொன்னா என்னால போக முடியாது, எப்படியும் என்ன கொன்று போட்டுருவாங்க, அதுக்கான சட்டம் இருக்குது, அதனால நான் போய் பேசும்போது ராஜா எனக்கு செவி கொடுக்கும்படியா எல்லாரும் உபவாசம் இருங்க அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி மொர்தெகாயும் எல்லாருக்கும் சொல்றான் உபவாசம் இருக்கணும்னு சொல்லி. இவனும் என்ன பண்றா, அவளுடைய தோழிகளோட கூட சேர்ந்து உபவாசம் இருக்கிறார். மூன்று நாள் உபவாசத்துக்கு பிறகு இவ போய் ராஜாவை பார்க்கறதுக்கு போறா. அரண்மனையில இருக்கிறவங்க யாரும் அவளை வந்து கொல்லலை. ஏன்னா ராஜா அவளுக்கு நேராக செங்கோலை நீட்டிட்டார். அந்த செங்கோலை நீட்டினா யாரும் கொல்ல தேவையில்லை. அவளை கூப்பிட்டு என்ன விஷயம்னு கேட்கிறாரு. அவ எடுத்த உடனே என்ன சொல்லலை, விஷயத்த ஸ்ட்ரைட்டா சொல்லலை. அவ ஒரு விருந்து பண்றேன், நீங்க வந்து விருந்துக்கு வந்து கலந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றா. அந்த விருந்துல கூட ஆமானையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்பதான் அந்த விருந்து சமயத்துல தான் அவனுக்கு விருந்து பரிமாறிட்டு பரிமாறும்போது ராஜா கேட்குறான், ரொம்ப நல்லா சமைச்சிருக்கிற, உனக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கும்போது தான் இவ கேட்குறா, இந்த மாதிரி யூதர்கள் எல்லாம் கொல்லணும்னு சொல்லி ஒரு நோட்டை அனுப்பிச்சிருக்கீங்க, அந்த நோட்டு வந்து திரும்ப வாங்கணும் அப்படின்றத போல சொல்லுவா. எதனாலன்னா ஏற்கனவே ராஜாவுக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கும், அந்த ஆபத்துல இருந்து காப்பாத்துனது யாருன்னா மொர்தெகாய் தான் காப்பாத்திருப்பான். அப்போ அந்த யூத ஜனங்களை நீங்க கொல்லலாமா, அந்த மாதிரி நடந்ததா அப்படின்னு சொல்லி ஆமானை கேட்கும்போது ஆமா அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி ஆமானும் சொல்லுவான். அப்போ அவனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஆமான் என்ன நினைச்சுக்கிறான், அவனை குறித்து தான் ராஜா கேட்கிறாரு போல இருக்குன்னு சொல்லி அவனுக்கு ராஜ வஸ்திரங்களை எல்லாம் தரிச்சு அவனை ரதத்துல உட்கார வச்சு ஊர் ஃபுல்லா சுத்தி இவன் தான் வந்து இவ்வளவு செஞ்சிருக்கான் அப்படின்னு அவனை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மொர்தெகாயை கூப்பிட்டு அவனுக்கு ராஜ வஸ்திரங்களை தரிச்சு ரதத்துல ஏத்தி ஊரெல்லாம் வலம் வந்தாங்க. அதுக்கப்புறம் ராஜாவுக்கு துரோகம் செய்த அந்த ஆமான ராஜா என்ன பண்ணாரு, தூக்குல போடும்படியா உத்தரவு கொடுத்தாரு.
ஆனா அவளோட எண்ணம் முழுக்க என்ன, யூதர்களை காப்பாற்றணும், அவ்வளவுதான். அதனால ராஜா கிட்ட யூதர்களை காப்பாத்தும்படியா வேற நோட் எழுத சொல்லி எல்லா தேசத்துக்கும் அனுப்புறா. ஏன்னா அந்த கடிதம் சீக்கிரமா போய் சேரலன்னா அந்த நாள்ல தான் கொல்லணும்னு ஒரு நாளை குறிச்சு வச்சிருக்காங்கல்ல, அந்த நாளுக்கு முன்னாடி அடுத்த லெட்டர் போய் சேரணும், அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்ட்டு. இல்லாட்டி அந்த நாள்ல எல்லா யூதர்களும் கொல்லப்படுவார்கள். அதுக்காக இன்னொரு லெட்டர் எழுதி முத்திரை போட்டு ராஜா எல்லா தேசத்துக்கும் அனுப்பினாரு. இப்போ எல்லாருடைய உயிரும் அந்த இடத்துல காக்கப்பட்டது. எல்லா யூதர்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நாளை ரொம்ப மனமகிழ்ச்சியின் நாளா கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக ஒரு நாளும் கிழமையும் இந்த நாள்ல தான் போய் சொல்லணும், இந்த டைம்ல தான் போய் சொல்லணும், நான் இப்பதான் சொல்லுவேன், என் உயிருக்கே ஆபத்து, இதெல்லாம் நீங்க வந்து யோசிக்காம ஒரு நற்செய்தி சொல்லணும்னு சொன்னா, நற்செய்தி ஒரு நல்லது நடக்கணும்னு சொன்னா அந்த நேரம் காலம் பார்க்காம மௌனமா இராம உன்னுடைய உயிரையும் துச்சமாய் மதித்து அந்த இடத்துல போய் நம்ம பேசும்பொழுது கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறவராக இருக்கிறார். எந்த இடத்துல நீ பேசணுமோ பேச வேண்டிய இடத்துல பேச வேண்டிய நேரத்துல மௌனமா இல்லாம பேசினா உன்னுடைய உயிரை ஒரு பொருட்டாக எண்ணாமல் நீ போய் பேசும்போது கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய உயிரை காக்க வல்லவராக இருக்கிறார். அவ ஃபர்ஸ்ட் பயந்தது எதுக்காக? உள்ள போனா ராஜா கொன்னுடுவாருன்றதுக்கு தான் பயந்தா. நீ போலனாலும் உன்னை கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி மொர்தெகாய் சொல்றான். ஏன்னா நீ ஒரு யூத பெண், யூதரை எல்லாரையும் கொல்லும்போது உன்னை மட்டும் சும்மா விட்டுற மாட்டாங்க, உன்னையும் கொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும் போது தான் சரி நான் உபவாசம் இருந்துட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவ ஒரு உபவாசத்தோட போகும்போது தேவன் அந்த இடத்துல அவளை காத்தார். இதே போல நீங்க ஏதாவது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையில நான் போய் இங்க சொல்லணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு உபவாசம், தேவனோடு கூட நீங்கள் ஒரு உபவாசம் இருந்து ஜெபித்து கர்த்தர் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு. அந்த இடத்துல ஒரு யோசனை கொடுப்பார். நீ என் எப்படி பண்ணா நீ காப்பாற்றப்படுவாய், எப்படி நீ போய் அறிவிக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்ற காரியங்களை யாரு சொல்லுவா? தேவன் ஆவியானவர் உங்களுக்குள்ள பேசுவாரு. இவ எடுத்த உடனே என்ன சொல்லல, எங்க ஜனங்க யூதர் ஜனங்களெல்லாம் நான் காப்பாற்றணும் அப்படின்றத மாதிரி அவ சொல்லலை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போறா. அது மாதிரி தான் நம்மளும் எப்படி பண்ணணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகணும். எடுத்த உடனே பெரிய காரியத்தை பேசிடக்கூடாது, ஞானமாக செயல்படணும். ஞானமாய் செயல்பட்டால் உயிரும் காப்பாற்றப்படும், ஜனங்களும் காப்பாற்றப்படுவார்கள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது என்ன, இயேசுக்காக உயிரை கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இயேசுக்காக உயிரை கொடுக்கறது விஷயம் இல்லை, இயேசுக்காக ஃபர்ஸ்ட் வாழணும். இயேசுக்காக வாழ்ந்தாதான் உயிரை கொடுக்கவே முடியும். இயேசுக்காக வாழாதவங்களோட உயிரை யாரும் போய் எடுக்க போறது இல்லை இல்லையா? இயேசுக்காக வாழ்ந்து யாரையாவது நீ ரட்சிப்புக்குள்ள நடத்தினாதான் இயேசுக்காக நீ என்ன பண்ண முடியும், சாக முடியும். அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். உனக்காகவும் எனக்காகவும் தான் அவர் சிலுவையில மரிச்சிருக்கிறாரு. அப்ப அவருக்காக நான் மரிக்கணும் அப்படின்னு சொன்னா அது வந்து கரெக்டா இருக்காது, அது சரியாவும் இருக்காது. நம்மளுடைய ஊழியத்தை நம்ம கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தேவன் அவருடைய திட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடிப்பார்.
கனி உள்ள மரத்துல தான் கல் அடிப்படும். கனி உள்ள மரத்தை தான் என்ன பண்ணுவாங்க? கல் அடிச்சு கனியை எடுத்துக்குவாங்க. வெறும் சும்மா இருக்கிற காய்க்காத மரத்துல போய் யாரும் கல் கல் அடிக்க போறது கிடையாது இல்லையா? அது போல நீங்க கனி கொடுக்கிறவர்களா இருக்கும்போது தான் அந்த மாதிரி எல்லாம் யோசிக்க தோணும். அது மாதிரி யோ நீங்க யோசிக்க கூட மாட்டீங்க, ச்சே அப்படின்னு சொல்லி இந்த உயிரை துச்சமா மதிப்பீங்க. பேதுருவும் இயேசு கிறிஸ்துவ சிலுவையில கூட்டு போகும்போது அவன் அந்த தன்னுடைய உயிருக்காக பயந்தான் இல்லையா? ஃபர்ஸ்ட் தன்னுடைய உயிருக்காக பயந்தான். ஆனா இயேசு கிறிஸ்து எப்போ உயிர் தெழுந்து அந்த அபிஷேகத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டாரோ, எப்போ அவன் தேவனை ருசி பார்த்துட்டு தேவனுக்காக ஊழியம் செய்ய ஆரம்பிச்சானோ, அப்போதான் அவனுக்கு என்ன ஆச்சு, தன்னுடைய உயிரையும் கொடுக்கறதுக்கு அந்த தைரியம் வந்துச்சு. தேவனுக்காக வாழாதப்போ நம்மளால அந்த உயிரை கொடுக்குற தைரியமே வரவே வராது. தேவனுக்காக வாழும்போது தான் அவருக்காக உயிரை கொடுக்கவும் தைரியம் வரும்.